கிருஷ்ணகிரி நகராட்சி நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் தமிழ் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது கிருஷ்ணகிரி நகராட்சி நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் தமிழ் சொற்பொழிவு நிகழ்ச்சியை கிருஷ்ணகிரி நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் அவர்கள் தலைமையேற்றார் நகராட்சி ஆணையர் ஸ்டான்லி பாபு அவர்கள் முன்னிலை வகித்தார் இந்நிகழ்ச்சியில் நூலகமும் புத்தகமும் என்ற தலைப்பில் திரு சுப்பிரமணி அவர்கள் சிறப்பு சொற்பொழிவாற்றினார் மேலும் இன்று உலக வெறிநோய் தடுப்பு தினத்தை ஒட்டி சுகாதார உறுதிமொழியும் தூய்மையே சேவை நான்கு நிகழ்ச்சியின் சார்பாக நகராட்சி அலுவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது மேற்படி நிகழ்ச்சிகளில் கிருஷ்ணகிரி திமுக நகர செயலாளர் நவாப் நகர செயலாளர் மாவட்ட பூஜ்ஜியல் வல்லுநர் சேகர் துப்புரவு அலுவலர் ராமகிருஷ்ணன் வருவாய் அலுவலர் மற்றும் மேலாளர் மோதரன் துப்புரவு ஆய்வாளர்கள் ராமச்சந்திரன் மாதேஸ்வரன் இளநிலை பொறியாளர் உலகநாதன் வருவாய் ஆய்வாளர்கள் சிவகுமார் காயத்ரி களப்பணி உதவியாளர் மற்றும் துப்புரவு ஆய்வாளர் பொறுப்பு செல்வம் வருவாய் உதவியாளர்கள் நகராட்சி பணியாளர்கள் துப்புரவு பணி மேற்பார் மேற்பார்வையாளர்கள் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் டிபிசி பணியாளர்கள் நூலக வாசகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்

உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை க்ளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க